T20 world cup இந்த இயர் நெருங்கிவிட்டது என்றே சொல்லாங்க. நெருங்கிவிட்டதுன்னு சொல்கிறத விட ஜஸ்ட்டில் வந்து விட்டது என்றே சொல்லாங்க. அதாவது முதல் மேட்சே வந்துட்டு இது ஒரு பயிற்சி ஆட்டம் தான். ஆனால் பயிற்சி ஆட்டத்தில் வந்துட்டு பிளேயிங் 11 வந்துட்டு இவங்க செட் பண்ணுறாங்க. டீம் இந்தியா முதல் 11 பிளேயிங் 11 வந்துட்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. newyork போயிட்டாங்க. newyork நகரம் உறங்கும் நேரம், தனிமை அடர்ந்தது, பனியும் படர்ந்தது. அந்த மாதிரி அந்த லேசியான சாங்க்கு தகுந்த மாதிரி நம்ம இந்தியா வேர்ல்டு கப்பை வின் பண்ணிட்டு ஈஸியாக வருவாங்களா என்று வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, வின் பண்ணுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. பங்களாதேஷ்க்கு எதிராக newyork இல் ஜூன் 1ஆம் தேதி இந்தியா மோதுறாங்க முதல் வார்ம் அப் மேட்ச். ஓகேவா? ஆல்ரெடி ஒரு வார்ம் அப் மேட்ச் மோதி இருக்காங்க அயர்லாண்டுக்கு எதிராக. அந்த வீடியோ போட்டிருக்கேன். ஒரு விஸ்வரூபம் ரெக்கார்ட் வந்துட்டு நம்ம டூபே பண்ணியிருக்காருங்க. அந்த வீடியோ டெஃபினட்டாக பாருங்கள், தம்ப்நெயில் கூட கொடுக்குறேன். இது செகண்ட் வார்ம் அப் மேட்ச். ஓகேவா? இதுதான் ஒளிபரப்பு பண்ணுறாங்க ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழில். ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு நம்ம rohit sharma முதல் பிளேயிங் 11 வந்துட்டு செட் பண்ணியிருக்காருங்க. இதில் என்ன ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கல்னா, நம்ம கிங் virat kohli இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு வர தாமதிக்கிறாரு. அனுஷ்கா சர்மா விட்டு வர மனசு இல்லைன்னு நினைக்கிறேங்க. பட் அவர் வந்துட்டு கொஞ்சம் டிலே பண்ணுறாரு, என்னமோ தெரியல. ஐபிஎல்லாம் முதன்மையாக வந்து நிற்கிறாரு, இந்திய டீம்னா கொஞ்சம் பின்தங்கி நிற்கிறார் என்று சொல்லாங்க. இது ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக போய்கிட்டு இருக்கு. மேலும் இன்னொரு ஒரு பேடான நியூஸ் என்னன்னா, நல்லவனை வந்துட்டு கெட்டவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. இவர் நம்ம கௌதம் கம்பீரை வந்துட்டு இந்திய டீம் கோச்சாக நியமனம் பண்ணியிருக்காங்க. இது virat kohli க்கு வந்துட்டு சுத்தமாக பிடிக்கல. ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருக்குமே வந்துட்டு என்னங்க சொல்கிறது, டாம் ஜெரி மாதிரி ஒரு மோதல் இருக்கும். இந்த நிலையில் அதுவும் ஒரு காரணமாக virat kohli பின்னடை அதாவது பின்தங்கி வர்றதுக்கு, அதனால மிகப்பெரிய தாமதம் பண்ணிக்கிட்டு இருக்காராமா. இந்த நிலையில் அதாவது rohit sharma தரப்புலேருந்து என்ன செய்தி வந்திருக்குன்னா, virat kohli க்கு பேக்கப் பிளேயராக ருதுராஜ் கெய்க்வாட் அண்ட் சாய் சுதர்சனை எடுக்க போகிறாங்க என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்குங்க. இவர் டிலே பண்ணும் பட்சத்தில் தமிழன் சாய் சுதர்சனுக்கு முதன்மையாக இடம் கிடைக்கும் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஓகே, கௌதம் காம்பீர் வந்துட்டு இந்திய டீம் கோச் ஆக போறாருங்க. இது வந்துட்டு இந்திய அணிக்கு ப்ளஸ்ஸா இல்லை மைனஸா? பட் டெஃபினட்டாக virat kohli விளையாட மாட்டேன்னு சொல்லியிருக்காராமா. அவர் கோச் பண்ணார்னா இது ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி எழுப்பியிருக்கு. ஓகே, பங்களாதேஷ்க்கு எதிராக முதல் பிளேயிங் 11 அதாவது ஜூன் 1ஆம் தேதி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த மேட்ச் வந்துட்டு ஒவ்வொரு ஓவருமே நம்ம வந்துட்டு அப்டேட் கொடுப்போம். ஓகேவா? அதனால் வந்துட்டு டெஃபினட்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த மேட்ச் ரிவ்யூவும் வருங்க ஐபிஎல் மாதிரி. ஓகே, அதாவது பிளேயிங் 11 எப்படி செட் பண்ணியிருக்காங்கன்னா, பங்களாதேஷ்க்கு எதிராக rohit sharma, ஜெய்ஸ்வால், அதாவது virat kohli தான் தொடக்க வீரராக இறங்குவார்னு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் virat kohli நான் வரவே மாட்டேயா அப்படின்னு சொல்லிட்டாரு. காரணம் அந்த கௌதம் கம்பீரை கோச்சா போட்டது. ஓகேங்க, Rohit Sharma, Jaiswal, Sky, Shivam Dube, Hardik Pandya and Jadeja, Kuldeep, Rishabh, Bumrah and Siraj வந்துட்டு ப்ளே பண்ண இருக்காங்க. கோலி பிளேஸில் நம்ம சஞ்சு சாம்சன் ப்ளே பண்ண உள்ளார் என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்குங்க. இந்த பிளேயிங் 11 கரெக்ட் தானா? கோலி வந்துட்டு தாமதிக்கிறாரு. அவர் ஒரு வேளை வரலைன்னா அவர் இல்லாமல் வந்துட்டு T20 world cup India survey பண்ண முடியுமா, அதாவது ஜெயிக்க முடியுமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. பட் மெயின் மேட்ச்சில் virat kohli வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா?